நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, பணம் பத்தும் செய்யும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த பணம் நம்மளுடைய வாழ்க்கையில பேய் மாதிரி இருக்கு. அதை சம்பாதிப்பதற்கு எப்படியோ அலைஞ்சது ஓடிக்கிட்டே இருக்கும். எப்பயாத்தையும் செட்டில்மெண்ட், அப்பா இதோட நம்ம இதுக்கு மேல கஷ்டப்பட தேவையில்லை அப்படின்னு ஒரு முடிவு வருமானா கண்டிப்பா இல்லை. வாழ்க்கை நமக்கு முடியும் வரை அந்த பணன்ற ஒரு பேயை நம்ம அடக்கிறதுக்கும் சம்பாதிப்பதற்கும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அப்படிப்பட்ட அந்த பண விஷயம் நம்ம கைக்கு வர்றதுக்கு பல தடை, பல பிரச்சனை இருக்கும். அப்படி இந்த காசு வர்ற விஷயத்தில் யார் நம்மளை கெடுப்பார்கள், காசு வர்ற விஷயத்தில் யார் நம்மளை தடுப்பார்கள், அதே போல் காசு யார் மூலமாக நமக்கு கிடைக்கும், அந்த காசு பணம் நமக்கு கிடைக்கிறதுக்கு யார் நன்மை புரிவார்கள், ஸோ யார்கிட்ட நமக்கு ஈக்குவலாக இருக்க வரவு செலவு, ஆக மொத்தம் வரவு யார் மூலமாக, செலவு யார் மூலமாக, பற்று யார் மூலமாக இருக்கும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். நம்மளுடைய வாழ்க்கைக்கு, அதாவது பொருளாதார வாழ்க்கைக்கு தேவையான அவசியமான பதிவாக இது இருக்க போது. ஸோ நீங்க meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தா தவறாமல் முழுமை அந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே 2025 வருடத்துடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கௌரவம் பெருசா காசு பணம் பெருசா அப்படின்னா இந்த கலியுகத்துல கௌரவத்தை விட காசு பணம் தான் சக்தி வாய்ந்ததாக வளர்ந்து விட்டது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வேற வழி இல்லை, இந்த உலகத்தோட நாமளும் ஓடி இயங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தான் நம்ம எல்லாருமே இருக்கோம் இல்லையா? சரி, அப்படிப்பட்ட அந்த காசு பணம் கிடைக்கிற விஷயத்துல நமக்கு யார் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவா, யார் தடுத்து கெடுத்து அந்த கெடுதல் பண்ணுவாங்க. ஏன்னா இது போட்டிகள் நிறைந்த உலகம். ஒருத்தர் லாபம் பெறணும்னா ஒருத்தர் நஷ்டம் அடையணும், ஒருத்தர் ஜெயிக்கணும்னா இன்னொருத்தர் தோல்வி அடையணும். இதுதான் உலக நீதி இல்லையா? ஸோ அதை தெளிவாக புரிஞ்சுங்க. அதனால இந்த பதிவுல யாரையும் தனிப்பட்ட முறையிலோ குறிப்பிட்ட முறையிலோ நம்ம சொல்வதில்லை. இது இயற்கையாக ஜாதக ரீதியாக ராசியின் ரீதியாக நடக்கக்கூடியது. இதை மனசுல வச்சுக்கோங்க. ஸோ மற்றபடி நேரடியாகவோ மறைமுகவோ அவர்களை பகைத்துக் கொள்வது, அந்த உறவை கட் பண்ணிக்கிறது அப்படின்றது தேவையில்லாத ஒரு செயல். இது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். இதை தெளிவுபடுத்திட்டு இந்த பதிவுக்குள்ள நான் உங்களுக்கு போறேன், சரிங்களா? ஸோ முதல்ல நான் சொல்லக்கூடியது meena rasi உத்திரட்டாதி nachathiram. meena ராசிக்கு அதிபதி guru, uthiratthi நட்சத்திரத்துக்கு அதிபதி sani. ஸோ ரெண்டும், அதாவது guru பகவான் கட்டளை இடக்கூடியவர், sani பகவான் வேலை பார்க்கக்கூடியவர். ஸோ இரண்டும் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய அந்த uthiratthi நட்சத்திரக்காரங்க முதலாளியா இருக்கணும்னாலும் முதலாளியா இருப்பாங்க, தொழிலாளியா இருக்கனாலும் தொழிலாளியா இருப்பாங்க. ஸோ முதலாளியாகவே அவர்கள் இருந்தாலும் தொழிலாளி போல் இறங்கி வந்து சில காரியத்தை செய்வாங்க, சில வேலைகளை செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு என்றும் பணிவிருந்தால் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. அந்த மாதிரி உங்களுக்கு உண்டு. அதில் தயங்காம நீங்க இருக்கலாம். குணத்தை மட்டும் நீங்கள் மாற்றாமல் இருங்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடியது, யார் பணம் கொடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க அவங்க யார் யார் அப்படின்னா, ஸோ அதில் குறிப்பிட்ட ராசியில் நான் சொல்லக்கூடியது இந்த கடக ராசி. முதல்ல வரக்கூடிய இந்த கடக ராசியில பிறந்தவங்க அல்லது கடக லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ உங்களுடைய காதல், கல்யாணம், பிள்ளைகள், உங்களுக்கு புதுசாக ஒரு வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, ஸோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயத்துல அவர்களுடைய பங்கு, அவர்களுடைய உதவி, அவர்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. அதுக்கு பண உதவி செய்யக்கூடியவர்களாக, அது பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணக்கூடியவர்களாக அவர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ கடகராசி கடக லக்னத்துல பிறந்தவங்க. இதற்கு அடுத்து துலாம் ராசி துலா லக்னத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு அவர்கள் சேவை செய்வது போல் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு செய்ய வேண்டியதை அவங்களோட கடமையா நினைச்சு உங்களுக்கு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுல இருந்து மாற்று கருத்து. உங்களுடைய வளர்ச்சி அவர்களுக்கு ஆணிவேராக இருப்பார்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்க தான் ஒரு ஆணிவேர் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவர்கள் மூலமாக நம்பி நீங்க பண விஷயத்துல எதிர்பார்த்து காத்திருக்கலாம். பெரிய அளவு பணம் பொருள் கொடுக்கக்கூடிய நபர்களாக உங்களுக்கு இருப்பாங்க. உங்களை உச்சம் தொட வைப்பார்கள். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசி வந்து விருச்சிக ராசியில பிறந்தவங்க. கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரங்கள் நேர்முகமாக இருந்தாலும் குணங்கள் எப்படியாக இருந்தாலும் உங்ககிட்ட தங்கம்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? உங்ககிட்ட கோபம் குறைந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்துல மற்றவர்களுக்கு எப்படியாக இருந்தாலும் உங்ககிட்ட வரும்போது கோபம் தணிந்தவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க மூலமா உங்களுக்கு கிடைக்கப்படாத வெற்றி வாய்ப்புகளை அவர்கள் பெற்றுத் தருவார்கள். உங்களுக்கு அது பண விஷயம், தொழில் விஷயத்துல கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுக்கு ஒரு தாய் தந்தையர் போல இருந்து அவங்க செய்ய வேண்டிய ஒரு கடமையில அவர்கள் செய்வார்கள். பண விஷயத்துல கண்டிப்பா அவங்களுடைய சப்போர்ட், ஆதரவு உங்களுக்கு உண்டு. இதற்கு அடுத்த ராசின்னு பார்த்தா மகர ராசி இல்ல மகர லக்னத்துல பிறந்தவங்க. லாபப்பணம் இவருடைய தொடர்பில் ஏற்பட்டால் மிகுந்த உங்களுக்கு நல்லது. தொழில் பார்ட்னர் அமைஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. பெரிய லாபம் இவர்கள் மூலமா கிடைக்கும். சரிங்களா? இதற்கு அடுத்து கும்பராசி அல்லது கும்ப லக்னத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு வீடு, மனை, சொத்துக்கள் விஷயம், வெளிநாடு yogam, மாமியார் வீட்டு சமான பிரச்சனைகள் மற்றும் வீடு கட்டுவது, வாங்குவது, விற்பது போன்ற விஷயங்கள் இவருடைய உதவிகள், இவருடைய பண ஆதாயங்கள் உங்களுக்கு பயன்பெறும். ஸோ கண்டிப்பாக இவருடைய தொடர்பு உங்களுக்கு இருந்தே தீரும். அதுல தான் மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட இந்த 5 ராசிகள் கடகம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம். ஸோ இந்த 5 ராசியிலோ லக்னத்துல பிறந்தவங்க ஏதாவது ஒரு வழியிலேயாவது நீங்க எதிர்பார்த்த அந்த பணத்தை கொடுத்து அல்லது உங்களுக்கு வரக்கூடிய பணத்தில் அவருடைய தலையீடு, அவருடைய உதவி, அவருடைய சம்பந்தம் இருக்கும். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் பொருளுக்கு அவங்க ஒரு காரணமா இருந்துருவாங்க. அது வந்து மாற்று கருத்து. இதற்கு அடுத்து யார் உங்களுடைய கைக்கு வரக்கூடிய பணத்தை தடுப்பார்கள், கெடுப்பார்கள், அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அது நடக்கலாம். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இதுல முதல் ராசியாக வரக்கூடியது மேச ராசியில பிறந்தவங்க அல்லது மேச லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ அவங்க மூலமா உங்களுக்கு பணம் வரக்கூடிய விஷயத்தில் அல்லது உங்களுக்கு வேலை தொழில் விஷயத்துல வரக்கூடிய லாபத்துல தடை அவர்கள் மூலமாக ஏற்படலாம். மேச ராசியிலோ அல்லது மேச லக்னத்துல பிறந்தவங்களா இருந்தா அதுல பொருந்தும். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க.
ஸோ சமபலன் இருக்கும். உங்களுடைய வெற்றிக்கு அவர்கள் ஒரு முட்டுக்கட்டைன்னு சொல்லலாம். உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு அவர்கள் ஒரு தடைன்னு சொல்லிக்கலாம். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்க்கும்போது இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க. ஸோ தனுசு ராசியில் பிறந்தவர்கள் மூலமாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் மற்றும் வேலை ரீதியான மற்றும் உங்களுடைய தோல்விக்கு பெருத்தளவு கடனுக்கு அவர்கள் காரணமாக இருப்பாங்க. ஆனால் அது அவங்களுடைய நல்ல குணத்தால் கூட இருக்கலாம். அவர்களுடைய விட்டு கொடுத்தல் தான தர்ம குணத்தால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. அவங்கள தொழில் பண்ண சேர்க்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைலாம் உங்களுக்கு வர்றதுக்கு சான்சஸ் நிறையவே உங்களுக்கு இருக்கு. ஸோ இது போக இந்த மூன்று ராசிகள் சேர்த்து இது போக சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இவங்களை தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சிம்ம ராசிக்காரங்க மூலமா கடன் அல்லது நோய் அல்லது எதிரிகள் பிரச்சனை, பணங்காசு விஷயத்துல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கோர்ட்டு கேஸ் விஷயம் மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. ஸோ இந்த ராசிக்காரர்கள் மேசம், ரிஷபம், சிம்மம் மற்றும் தனுசு. ஸோ இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் காசு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கிடைக்க போகிற வரக்கூடிய லாப பணம் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு தெரிவிக்கின்ற பொழுது, அது அவங்களை கலந்துரையாடும் போது அவங்களால சில தடை பிரச்சனை ஏற்படலாம். ஸோ அதில் நீங்கள் கூடுதல் கவனத்தை இருக்கணும். நேரடியாக மறைமுகமாகவும் உங்களுக்கு பணம் கிடைக்கிற விஷயம் அவங்க ஒரு காரணமாக இருந்துருவாங்க. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக நான் சொல்லக்கூடியது ஈக்குவல், அதாவது வரவு செலவு யார் மூலம் பார்த்தாச்சு, பற்று யார்கிட்ட ஈக்குவலாக இருக்கும், பணம் காசு கொடுக்கல் வாங்கல் சரிசமமாக யாரிடம் நமக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டால் அந்த மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரங்க. ஸோ இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் வாழ்க்கையில உங்களோட தொடர்புல கண்டிப்பாக வந்தே தீர்வார்கள். குடும்பத்தில் ஒரு நபர் கண்டிப்பாக இருந்தே தீர்வாங்க, அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்க கன்னி ராசிக்காரங்க ஏதாவது ஒரு வழியில சம்பந்தப்பட்டு விடுவார்கள். ஸோ அவங்க கிட்ட வரவு சில கணக்கு உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். நல்ல ஒரு தோள் கொடுக்கும் தோழனாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க சரியாக நடத்துவாங்க, உங்களுடைய வாழ்க்கையை சரியாக நடத்த விடுவாங்க. ஓகேங்களா? பெரிய அளவு நஷ்டமும் பெரிய அளவு லாபமும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படாது. அதனால தயங்காமல் இருக்கலாம். வரவு செலவு என்பது அவர்களிடம் ஈக்குவலாகவே உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் இருக்கட்டுங்க, எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு பண வருவாய் கம்மியாக இருக்கு, ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும்? இந்த உத்திரட்டாதி nachathiram சனி பகவானுக்குரிய nachathiram, meena rasi குரு பகவானுக்குரியது. சனி பகவானுக்கு குருநாதர் யாரு? கால பைரவர். ஸோ அந்த கால பைரவரை நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்கின்ற பொழுது மிகுத்த நன்மை நடக்கும். அதுல குறிப்பிட்ட இந்த சனி ஓரை சனிக்கிழமை அன்னைக்கு காலைல 6 to 7, மதியம் 3 to 2, night 8 to 9, இந்த நேர காலங்களில் இந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த நேரங்களில் கால பைரவரை சென்று நீங்கள் வணங்குகின்ற பொழுது, அதே போல கால பைரவர் குறிப்பிட்டு பன்னீர் திராட்சை மாலை, ஸோ அல்லது இனிப்பு வகை ஏதாவது ஒரு உணவுகள் நெய்வேத்தியமாக படைத்து நீங்கள் வணங்குகின்ற பொழுது நிச்சயம் இந்த பணப்பற்றாக்குறை, பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு படிப்படியாக உங்களுக்கு சரியாகும். சரிங்களா?
ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணீங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் meena rasi uthiratthi nachathiraத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடத்தில் பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.